Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா, ஒரு சிம்பிளாக வீட்லேயே ஹெல்த்தியாக செய்யக்கூடியதான ஒரு ஸ்நாக் ரெசிபி. அதாவது நம்ம வந்து நாங்கள் அவல் வந்து நிறைய எடுத்துக்குவோம். நாங்கள் எப்போவுமே வந்து அவல் வந்து ரெகுலர் டயட்லேயே எடுப்போம். அந்த அவலை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சின்னதாக சிம்பிளாக செய்ய போகிறேன். ஆனால் அது வந்து ரொம்பவே நல்ல ஹெல்த்தியான டயட் கூட. குழந்தைங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. வாங்க வீடியோவில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டில் வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த வேணாலும் அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப்பு வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு அவல் உண்டு. நீங்கள் வெள்ளை கலர் எடுத்துக்கிட்டாலும் சரி தான், சிவப்பு கலர் எடுத்துக்கிட்டாலும் சரி தான். நான் இன்றைக்கி வந்து ரெட் கலரில் இருக்கிறது எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் திக்கான அவல். இது வந்து சில இது வந்து ரொம்ப தின்னாக இருக்கும், இது கொஞ்சம் திக்காக இருக்கும். முதல்ல அவலை எடுத்துட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து உமின்னு சொல்லுவோம்ல, அது நெல் அந்த மாதிரி இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுக்க போகிறேன். கொஞ்சம் வறுக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். அதுக்காக லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அவல் வந்து எங்கள் வீடுகளெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமத்து சைடில் ஊர் சைட்லலாம் என்ன பண்ணுவோம்னா, இதை டெய்லி மார்னிங் டிஃபனாகவே நாங்கள் சாப்பிடுவோம். இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சு, அதாவது முதல்ல வந்து நல்லா ரெண்டு மூணு தண்ணி விட்டு கழுவி எடுத்துட்டு ஊற வச்சுட்டு அதை எடுத்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் தேங்காய் பூ, அப்புறம் வந்து பழம் இதை போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான டயட்டு நமக்கு. அதை கண்டிப்பாக வந்து நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள்லாம் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக நாங்கள் எடுத்துக்குவோம். இது வந்து மார்னிங் டிஃபனாகவே நாங்கள் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுட்டு நீங்களும் கூட அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் தட்டியாச்சு. ஒரு லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வந்தால் போதும். வந்து ஒரு கப்பு நான் வந்து அவல் எடுத்திருந்தேன். அதுக்கு அரை கப்பு நிலக்கடலை. இது வந்து வறுத்த நிலக்கடலை தான் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கால் கப்பு பொட்டுக்கடலை, ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் க கடலை வந்து பொட்டுக்கடலை இல்லைன்னா நிலக்கடலை மட்டும் கூட போட்டுக்கலாம். நிலக்கடலை இருந்தால் நிலக்கடலை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது நட்ஸ் இது கூட போட்டுனா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம அதெல்லாம் நம்ம இஷ்டம் தான். இன்னைக்கு கால் கப்பு நான் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன், அரை கப்பு நிலக்கடலை போட்டிருக்கேன். நீங்கள் நட்ஸ் போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் ஹெல்த்தியாக தான் இருக்கும். லைட்டாக வறுத்துக்கலாம். ஏன்னா நிலக்கடலைலாம் நம்ம வறுத்தது தான். ஆனாலும் இந்த பொட்டுக்கடலைலாம் போட்டு நம்ம மிக்சியில் அடிக்க போகிறோம். அதுக்காக சீக்கிரமாக பவுடர் ஆகிறதுக்காக நல்ல ஒரு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வறுபட்டுட்டு நம்ம எடுத்து இதையும் ஆற வச்சுக்கலாம். இதை எடுத்துருங்க. அந்த தோல் வந்து கருகி கிடக்கு பாருங்க, அதெல்லாம் எடுத்துருங்க. நல்லா ஆறட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ வெல்லம் அளந்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம பாகு காய்க்க போகிறோம். பாகு இல்லை, அதை மெல்ட் பண்ணணும். கட் பண்ணு. இப்போ நம்ம வந்து அளவு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் போட்டு நம்ம அதை மெல்ட் பண்ணி எடுக்கணும். போட்டுக்கோங்க. ஒரு கப்புக்கு அரை கப் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மெல்ட் ஆகட்டும்.
ரெண்டு நிமிஷம் மெல்ட் ஆகட்டும். இது மெல்ட் ஆகிறதுனால நம்ம இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்க. இதில் ஏதாவது தூசி இருக்கும், அதனால் வந்து நம்ம முதல்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த டஸ்டெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வாசமே செம்ம வாசனையாக இருக்குது. அந்த நிலக்கடலை நம்ம நிறையா போட்டோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் செம்மையாக இருக்கும். ஸோ அதனால் நிலக்கடலையை கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு ஃபில்டரில் இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் அப்படியே எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ திரும்ப இந்த கடாயை கழுவிட்டு திரும்ப அடுப்பில் வைக்க போகிறேன். கழுவி நான் அடுப்பில் வச்சுட்டேன். திரும்ப வந்து பாருங்க எடுத்து ஊற்றிக்கோங்க. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி ஏலக்காய் வந்து நான் இதில் சேர்த்துருப்பேன். ஏலக்காய் வந்து அரைச்சி வச்சுருப்பேன். எப்போவுமே ஒரு டப்பாவில் அரைச்சி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு வாசனைக்காக போடுறது. ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மூணு மூணு நாலு ஏலக்காய் வந்து இப்போ தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஸ்வீட் செய்யும்போது எப்போவுமே நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கணும். இப்போ தான் தூக்கி கொடுக்கும். சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். சிம் பண்ணிக்கோங்க கொஞ்சம். எல்லாத்தையும் இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம கிளறும் போதே இந்த வெள்ளை தண்ணியோடு சேர்ந்து நல்லா கட்டியாயிரும். நல்லா கிளறி விடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் இப்படி கல கிளறும் போதே கட்டியாயிரும் பாருங்க. ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டியாயிரும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா கட்டியாயிரும், அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். நம்ம உருண்டையாக உருட்டி நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடுக்கு வந்துட்டு பாருங்க. அந்த பதத்தையும் பார்த்தீங்களா? நீங்கள் இதை மாதிரி வச்சு நீங்கள் ரவுண்டாக உருட்டி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் நீட்டாக வச்சு ஒன்று போல் கேக் மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுத்தாலும் சரி தான், எப்படி வேணாலும் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து சாதாரணமாக இருக்காது, வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம கையில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க, இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க, அவ்வளோதான். குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்ட போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே நமக்கு எப்படி சாப்பிடணும் போல இருக்கும் உங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது மேலே ஒரு கேஷ்நட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கேஷ்நட், அவ்வளோதான்.
நான் வந்து சர்க்கரைலாம் டேஸ்ட் பார்த்துட்டேன், சுகர்லாம் கரெக்டாக இருக்கா கண்டென்ட்லான்னு. செம்ம சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸ் வந்து நீங்கள் வந்தோடனே கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹெல்த்தியான ஒரு டயட்டுனா இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுக்கணும். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு காமிக்கிறேன். நான் வந்து ஒரு நாலு உருண்டை இந்த மாதிரி பிடிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பு கொண்டு வந்து இந்த மாதிரி நல்லா ஆறிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தாலும் பிள்ளைங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன ஷேப்னா நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ அகலமாக தேவையோ, எவ்வளோ திக்னஸ் தேவையோ அது மாதிரி வந்து நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. என்ன இது நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சத்தை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன், கொஞ்சத்தை ரவுண்ட் ரவுண்டாக உருண்டி எடுத்திருக்கேன். அதாவது உங்களுக்கு என்னென்ன மாடலும் நீங்கள் இல்லைன்னா ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டினாலும் வெட்டிக்கலாம், டைமண்டில் போட்டுக்கோங்க, எப்படினாலும் நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு பீஸ் உங்களுக்காக பிச்சு காட்டுற பாருங்க. இது சும்மா நான் மேலே வந்து டெக்கரேஷனுக்காக பிஸ்தா போட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். பார்க்கும் போதே எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி உடைக்கும் போதும் பாருங்க, தெரியுதான்னு தெரியல, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு ட்ரையல் பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இப்படி கொடுத்து பாருங்கள், அப்போ தான் அந்த அருமை தெரியும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen அதோட சேர்ந்த கிளாட் ஃபேஷனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.